சொர்ண பைரவர். ஆஞ்சநேயர் சஞ்சீவி மலையை தூக்கி செல்வது. சகோதரன் தாண்டா அப்படிங்கிற உணர்த்துவது. சிவாய நமக. கள்ளழகர் ஆற்றில் இறங்குவது, மதுரைக்கு செல்வது. சஞ்சீவி மலையை தூக்குவதற்கு தயாராக இருப்பது. ராமபிரான் வந்து ஆஞ்சநேயரிடம் சீதையை பார்க்க செல்வதற்காக கலையாணி கொடுத்து அடையாளம் தெரிவிக்கிறதுக்காக கொடுப்பது. சிவாய நமக. சிவாய நமக. பெட்டுக்கு மண் சுமப்பது. நமது கோயில் பிரம்மா இருப்பது. விஸ்வாமித்திரர். அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயிலின் வரலாறுகள் நிறையா இருக்கிறது. காலத்தின் கட்டாயத்தால் விரைவில் அனைத்தும் தெரிவிக்கப்படும். சிவாய நமக. தகவலுக்காக.